ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேளுங்கள், அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். ஆம் பிரியமானவர்களே, தேவனின் பார்வையில் நீங்கள் கனம் பெற்றவர்கள், கனத்துக்குரிய பாத்திரம். ஆகினால் மனிதர்கள் உங்களை அற்பமாய் எண்ணும் பொழுது அல்லது தள்ளிவிடும் பொழுது அதை குறித்து நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. மனிதர்கள் உங்களை ஏளனமாய் பார்த்து அல்லது ஏளன வார்த்தைகளினாலே கேலியாய் பேசுவார்கள் என்றாலும் கூட அதை குறித்து நீங்கள் கவலைப்படாமல், நான் தேவனுடைய பார்வையில் கனத்துக்குரியவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்குள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். பல நேரங்களில் நாம் எப்படி சிந்திப்போம் தெரியுமா? நான் அவர்களோடு நன்றாய் பழகியிருந்தேன், ஆனால் அவர்கள் என்னை தள்ளிவிட்டார்கள். அவர்கள் வீட்டில் நடந்த இந்த முக்கியமான ஃபங்க்ஷனில் என்னை கூப்பிடவே இல்லை, என்னிடத்தில் ஆலோசனை கேட்கவில்லை, என்னை புறம்பே தள்ளிவிட்டார்கள், என்னிடத்தில் ஒரு வார்த்தையும் பேசுவதில்லை என்று சொல்லி மற்ற மனிதர்கள் உங்களை தள்ளிவிடும் பொழுது அல்லது உங்களை கனஹீனப்படுத்தும் பொழுது சோர்ந்து போய் விடுகிறீர்களா? எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில அறிந்து கொள்ளுங்கள், பல நேரங்களில் நாம் இப்படித்தான் செய்கிறோம். மற்றவர்கள் நம்மை கனஹீனப்படுத்தும் பொழுது, தள்ளிவிடும் பொழுது, புறம்பாக்கும் பொழுது நாம் எல்லாரும் கவலைப்படுகிறோம், கலங்குகிறோம். இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு வார்த்தை அனுப்புகிறார். நீங்கள் கனத்துக்குரியவர்கள், தேவனின் பார்வையில் நீங்கள் கனத்துக்குரியவர்கள். ஆகையினால் பிரியமானவர்களே, மனிதர்களுடைய பார்வையை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் ஆண்டவருடைய வார்த்தை பிடித்து கொண்டு கடந்து செல்லுங்கள். தாவீது அவனுடைய வீட்டிலேயே எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? அவர்கள் வீட்டில் உள்ளவர்களை புறக்கணித்து தாவீதை அவர்கள் எல்லாருக்கும் முன்பாக கனத்துக்குரியவனாக மாற்றினார். லேயாள் தன் கணவனாலேயே அழகற்றவள் என்று ஒதுக்கப்பட்டாள். ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? தன் கணவனால் ஒதுக்கப்பட்ட லேயாளை கனத்துக்குரிய பாத்திரமாய் அந்த வீட்டிலே மாற்றினார். உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படி செய்வார். மனிதர்கள் கனவீனப்படுத்தும் பொழுது இந்த வசனத்தை நினைவு கூறுங்கள். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய் என்று சொன்ன இந்த ஏசாயா 43:4 நினைவு கூறுங்கள். ஆண்டவருடைய பார்வையிலே நான் கனத்துக்குரியவன், நிச்சயம் ஆண்டவர் என்னை கனப்படுத்துவார், ஆண்டவர் என்னை மேன்மையாக பார்க்கிறவர் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை காத்து கொண்டு விசுவாசத்திலே பலப்பட்டவர்களாய் கடந்து செல்லுங்கள். எனக்கு அன்பானவர்களை, 2 பேர் ஜெபம் பண்ணும்படி போனார்களாம். ஒருவன் பரிசேயன், ஒருவன் ஆயக்காரன். பரிசேயன் தனக்குள்ளாக இப்படி ஜெபித்தான், நான் இப்படியெல்லாம் வாழ்கிறேன், எல்லாவற்றிலும் உண்மையாய் இருக்கிறேன், வெளியே இருக்கிற ஆயக்காரனைப் போல நான் இல்லை என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே தன்னை மேன்மைப்படுத்தி கொண்டு வெளியே நின்று கொண்டிருந்த ஆயக்காரனை கனவீனப்படுத்தினான். ஆனால் யாருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார் தெரியுமா? வெளியே நின்று பாவியாக என்மேல் கிருபையாயிரும் என்று கேட்ட அந்த ஆயக்காரனை அவனுடைய ஜெபத்தை கேட்டு கனத்துக்குரியவனாய் நீதிமானாய் திரும்ப வீட்டுக்கு அனுப்பினாராம். கவலைப்படாதிருங்கள். மனிதர்கள் தானே உங்களை கனவீனப்படுத்துகிறார்கள், அவர்கள் தானே வேதனைக்குரிய வார்த்தைகளை உங்கள் பேரில் சொல்லுகிறார்கள். இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். இந்த வார்த்தையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உம்முடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்களாக நாங்கள் ஜீவிக்க எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறீர். மனிதர்களை எங்களை எப்படி பார்த்தாலும் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் எங்களை கனத்துக்குரியவர்களாய் பார்க்கிறீர், கனத்துக்குரியவர்களாய் மாற்றுகிறீர். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பலப்படுத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனின் பார்வையில் கனத்துக்குரியவர்கள். ஆமேன்.